அந்த வெள்ளி டம்ளரில் பாதி அளவு பன்னீர் ஊற்றணும். பாதி அளவு பன்னீர் ஊற்றிட்டு 3 ஏலக்காய்களை அந்த பன்னீருக்குள்ளார போடணும். 3 பச்சை கற்பூரத்தை அந்த பன்னீருக்குள்ளார போடணும். போட்டு Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். வெள்ளியினால செய்யக்கூடிய விக்கிரகங்கள் ஒவ்வொன்றுக்கும் மிகப்பெரிய பவர் உண்டு. என்னால் வெள்ளியில விக்கிரகங்கள் வாங்க முடியல சார், என்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெள்ளி தட்டு வேணால் என்னால் வாங்க முடியும், இல்லைன்னா ஒரு வெள்ளி டம்ளர் என்னால் வாங்க முடியும், இல்லைன்னா ஒரு velli thayathu ஒன்று வாங்கிக்க முடியும் அப்படின்ற மாதிரி இருந்தால் ஒரு வெள்ளியில் உங்களால் முடிஞ்ச சிம்பிளான ஒரு பொருள் வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி டம்ளர் வாங்கிக்கோங்க. இந்த வெள்ளி டம்ளரில் அமாவாசை, பௌர்ணமி இந்த 2 நாட்களில் மட்டும் ஒரு வேலை செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்னா அந்த வெள்ளி டம்ளரில் பாதி அளவு பன்னீர் ஊற்றணும். பாதி அளவு பன்னீர் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 3 ஏலக்காய்களை அந்த பன்னீருக்குள்ளார போடணும். 3 பச்சை கற்பூரத்தை அந்த பன்னீருக்குள்ளார போடணும். போட்டுட்டு அந்த டம்ளரை வந்து சிகப்பு வண்ண துணியினால மேலே மூடி ஒரு இது வச்சு டைட்டாக கட்டிடணும். அதே சிகப்பு கலர் நூல் வச்சு நல்லா டைட்டாக கட்டிடணும். கட்டிட்டு உங்கள் வீட்டினுடைய பூஜை ரூமில் வச்சிடணும். வச்சுட்டு இந்த வீக் ஃபுல்லாக, அதாவது இந்த அமாவாசை அன்னைக்கு வைக்கிறீங்க அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு அதெல்லாம் வந்து யாருக்காலும் படாத இடங்கள்ல ஊற்றிட்டு மறுபடியும் புதுசாக அதே மாதிரி செட் பண்ணி வைக்கணும். பௌர்ணமியில் வச்சிங்க அப்படின்னா மறுபடியும் அமாவாசை டைமில் அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுடைய பிரச்சனைகள் வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். இது பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி உண்டாகும், பொருளாதாரத்தில் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாக ஆரம்பிக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்க ஆரம்பிக்கும், தெய்வ அனுகூலம் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். நீங்கள் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் உங்களுக்கான ஒரு வசீகரம் உண்டாக ஆரம்பிச்சிடும். இதை பயன்படுத்தி பாருங்க, சூப்பராக இருக்கும், நல்ல பலன் தரக்கூடிய ஒரு விஷயம் இது. பயன்படுத்துங்கள், பலனடையுங்கள். நன்றி.